எங்கள் ஊரில் இப்போ நடந்த ஒரு அதிசயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நேற்று ஒரு நான் வீடியோ போட்டிருப்பேன். கேரளாவில் வந்து ஒரு சின்ன பையன் கடலுக்கு தொழிலுக்கு வந்து கடலில் விழுந்து காணாமல் போயிட்டான். கிட்டத்தட்ட எட்டு நாளாச்சும் அவனோட உடம்பு கிடைக்கல அப்படின்ட்டு. அதே மாதிரியே சின்னமுட்டை ஹார்பர்லேருந்து கடலுக்கு தொழிலுக்கு போன ஒருத்தர் ரிட்டன் க கரைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கடலில் தவறி விழுந்துட்டாரு. அப்புறம் அவர் வந்து காணலை அப்படின்ட்டு சுதாரிச்சுட்டு உடனே போட்டை நிறுத்தி அங்கங்கே தேடி இருக்காங்க. அவர் கிடைக்கல. ஏன்னா நைட்டுங்கிறதுனால அவர் அவரை கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு நாளாச்சு அவரை கண்டுபிடிக்கவே முடியல. அவர் கிடைக்கவும் இல்லை. வெளியில் நியூஸ் எல்லாம் வந்துச்சு, இப்படி ஒருத்தர் கடலுக்கு போனாங்க, இந்த ஊர்லேருந்து போனாங்க, அவரை காணலை அப்படின்ட்டு நியூஸ் எல்லாம் வந்துச்சு. ரெண்டு நாள் கழிச்சு ஒரு நியூஸை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாயிட்டேன், அப்பாடா கிடைச்சிட்டாரு அப்படின்ட்டு. என்ன நடந்துச்சுன்னா, அவர் அந்த ரெண்டு நாளும் தன்னோட உயிரை பிடிச்சி வச்சுக்கிட்டு கடலில் அவர் கஷ்டப்பட்டு நீந்தி வந்திருக்காப்புல. கூத்தங்குழிலேருந்து போ நாட்டு படகுல கடலுக்கு தொழிலுக்கு போன மீனவர்களோட வலையை போட்டுட்டு வரும்போது போயான்னு ஒன்று போடுவாங்க. அந்த கடைசி போயா பிடிச்சி அப்படியே கிடந்திருக்காரு. இவங்க வலையை இழுத்துட்டு வரும்போது அந்த கடைசி போயால பார்த்து அவர் அந்த போயா பிடிச்சி கிடந்திருக்காரு. அந்த சம்பவத்தை அந்த பார்த்தவங்களும் சரி, இப்படி அந்த நேரத்தில் அவங்க ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் ரெண்டு நாளாக காணா காணலேன்னு சொன்ன ஒருத்தர் வந்து நம்ம போட்ட வலையில வந்து இங்கே இருக்காரு அப்படின்ட்டு எப்படி அவரை தூக்கிட்டு வள்ளத்தில் போட்டு கரை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. நேற்றெல்லாம் செம்ம நியூஸ் அது. அவருக்கு வந்து கடவுளோட அனுகிரகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த நாட்டு படகுல மீனவர்களும் வந்து அவரை துரிதமாக தன்னோட போட்டில் ஏற்றி கரை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த நியூஸை கேட்டதுமே.